மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பௌர்ணமி, ஐப்பசி பௌர்ணமி. எல்லா கோவில்கள்லேயும் அன்னாபிஷேகம். ஆனால் சேலம் ஈஸ்வரர் கோயிலில் நேற்றே அன்னாபிஷேகம், நேற்று மாலைன்னு எழுதியிருந்தாங்க அன்னைக்கு. அதனால் இன்றைக்கி வந்து ஐப்பசி பௌர்ணமி தான் அன்னாபிஷேகம் சிவபெருமானுக்கு. நாம் வந்து இன்றைக்கி ஒரு சில கோயிலில் நடக்குது. நீங்கள் போய் சிவ சிவன் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். பதினைந்து பதினொன்று. அதே மாதிரி இன்றைக்கு இரவு வந்து இன்றைக்கு இரவு தான் வந்து கிரிவலம், திருவண்ணாமலை கிரிவலம். அதாவது நே இன்றைக்கு விடியற்காலை மூணு நாற்பத்தி ரெண்டுலேருந்து நாளை காலையில் வரைக்கும் இருக்குது. அதனால் இன்றைக்கி இரவு தான் கிரிவலம் போவாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை காலை பன்னெண்டே கால் டு ஒன்றே கால், மாலை நாலே முக்கால் டு ஐந்தே முக்கால். கௌரி நல்ல நேரம் ஒன்றே முக்கால் டு ரெண்டே முக்கால், ஆறரை அதற்கு பிறகு ஆறரை டு ஏழரை. சந்திரகோரை எட்டு டு ஒன்பது, சுக்கரகோரை வந்து ஆறு டு ஏழு. நீங்கள் வந்து சுக்கரகோரை ஆடம்பர பொருளுக்கெல்லாம் அவர் தான், சுக்கிரன் தான். அதனால் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இன்றைக்கி அம்மனுக்குரிய நாளும் ஆறு டு ஏழு சுக்கிர பகவானை நினைத்து நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. பிரம்ம முகூர்த்த வழிபாடு ரொம்ப நல்லது, வெற்றியை தரும். வெற்றிலை பாக்கு வந்து சாமிக்கு வைக்கணுமே தவிர அது மேலே வச்சு வெற்றிலை ஏற்றுறதுங்கிறது வந்து எனக்கு இது இல்லை. நான் வந்து சாமிக்கு வெற்றிலை பாக்கு வச்சு சுவாமிக்கு தினமும் ஒரு நைவேத்தியம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் வெள்ளிக்கிழமை அம்மனை வழிபாடுவது. அதே மாதிரி நாம் பத்தரை டு பன்னெண்டு ராகு கால வழிபாடும் நம்ம செய்வோம் வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். சந்திராஷ்டமம் வந்து ராசி நட்சத்திரம் கன்னி ராசிக்கும் கன்னி ராசி உத்திரம் ஹஸ்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம்னா ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருக்கும். நானும் கன்னி ராசி தான். அதனால் திதி வந்து பௌர்ணமி திதி. ராகுகாலம் பத்தரை டு பன்னெண்டு, குளிகன் ஏழரை டு ஒன்பது, யமகண்டம் மூணு டு நாலரை, துலா லக்கணம் இருப்பு நாளிகை இருப்பு நாளிகை வியாழன் பத்து. சூரிய உதயம் வந்து ஆறு பதினாலுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து சூரிய உதயம் வந்து ஆறு பதினாலு. பரிகாரம் வெள்ளம். பௌர்ணமி திதி, பரணி நட்சத்திரம், தியாஜிதம், சித்தட யோகம். திருவண் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர், திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் இவ்விடங்களில் மலை மேல் கிரிவலம் வரும் காட்சி. இன்று மழை பெய்ய வாய்ப்பு உண்டு. லக்ஷ்மி பூஜை, துளசி விரதம், பௌர்ணமி. இன்றைக்கி வந்து துளசி விரதம் இருக்கிறவங்க இருப்பாங்க. அதாவது துளசிக்கும் துளசி வந்து விஷ்ணுவோட அம்சம், நெல்லி வந்து நெல்லி மரம் வந்து லக்ஷ்மியினோட அம்சம். அது வந்து அதுதான் துளசி கல்யாணம்னு சொல்லுவாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மருத்துவ குரு குறிப்பு: வெங்காயச்சாறு, இஞ்சி ரசம், முருங்கை பட்டை சாறு தனித்தோ சேர்த்தோ தினமும் கொள்ள ஆஸ்துமா குறையும். வெங்காயச்சாறு, இஞ்சி ரசம், முருங்கை பட்டை சாறு தனித்தோ சேர்த்தோ, தனித்தனியாக குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றானா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்தாலும் இருக்கும். வெங்காய சாறுங்கிறது ரொம்ப பயமாக இருக்கும், சளி பிடிச்சிக்கும். அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. கொள்ள ஆஸ்துமா குணப்படும். உடலை குணப்படுத்துவதற்கு முன் மனதை குணப்படுத்தும். இதையே தான் எழுதி வச்சுருக்குறாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய ராசி பலன். மேசம் ஆதரவு, ரிஷபம் சிக்கல், மிதுனம் சிரமம், கடகம் அசதி, சிம்மம் லாபம், கன்னி செலவு, துலாம் சுகம், விருச்சிகம் கவ கவலை, தனுசு வெற்றி, மகரம் நன்மை, கும்பம் பயம், மீனம் வருத்தம். தே இன்றைக்கி வந்து பௌர்ணமி தேய்பிறைன்னு போட்டிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கீழ் நோக்கு நாள். நாளை கார்த்திகை ஒன்று. நாளை வந்து கார்த்திகை ஒன்று. எல்லாம் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறவங்களாம் இன்றைக்கி நாளைக்கே எல்லோரும் மாலை போடுவாங்க. கார்த்திகை ஒன்றுங்கிறது விஷ்ணுபதி புண்ணிய காலம். வருடத்தில் நான்கு முறை மட்டுமே வரும். நாளைக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம். கார்த்திகை ஒன்று, அதாவது விடியகாலம் ஒன்றரை மணிலேருந்து பத்தரை வரைக்குமே இருக்குது நாளைக்கு. அதனால் இதை தவற விடாதீங்க. இருபத்தி ஏழு பூக்கள் வச்சு பெருமாள் கோயிலில் வந்து கொடிமர வழிபாடு இது செய்கிறது. இருபத்தி ஏழு ஒவ்வொரு முறை சுற்றியும் ஒரு பிரகாரத்தை சுற்றி அந்த கொடிமரத்துக்கு வந்து ஒரு பூ வைக்கணும். அது வெள்ளை பூக்கள் எடுத்துகிட்டு போங்க. அப்படி இருபத்தி ஏழு முறை சுற்றாதவங்க ஒரு முறை சுற்றி வந்து அந்த கொடிமரத்துக்கிட்ட அந்த இருபத்தி ஏழு பூவையும் வைத்து வணங்கிட்டு நீங்கள் வாங்க. ரொம்ப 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 சிறப்பான ஒரு இது விஷ்ணுபதி புண்ணிய காலம். நாளை வந்து அதே மாதிரி நாளை வந்து கார்த்திகை நட்சத்திரம், முருகப்பெருமானுக்குரிய நாளுமே. கல்வியின் வேர்கள் கசப்பானவை, ஆனால் அவள் அதன் பழங்கள் இனிப்பானவை. கல்விங்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழைப்பூச்சாறு கடுக்காய் பொடி சேர்த்து சாப்பிட்டு வர மூல நோய் குணமாகும். தினசரி ஆட்டுக்கால் சாப்பிட்டு வந்தால் வலிப்பு நோய் வருவதை தடுக்கலாமா. இதில் போட்டிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்து எங்கும் படியாய்க் கிடந்து உன் பவளவாய்க் காண்பேனோ. தினமும் ஏதோ ஒரு நாமத்தை பாராயணம் பண்ணுங்க. உங்களுக்கு பிடித்த நாமத்தை எதுவாக இருந்தாலும் சரி, அதை பிடித்த நாமத்தை. இன்றைக்கி வந்து ஐப்பசி வெள்ளிக்கிழமை இருபத்தி ஒன்று, அதாவது ஐப்பசி இருபத்தி ஒன்பது, நாளைக்கு தான் கார்த்திகை பிறக்குது.
பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை குருநானக் ஜெயந்தி, த சர்வ அமாவாசை, மன்வாதி ஆகமாலை பீஷ்ம பஞ்சக விரத முடிவு, அவமாகம், அன்னாபிஷேகம், கடைமுகம், துவாஸ்தான பூர்த்தி, பௌர்ணமி பூஜை. நாம் எல்லோரும் பௌர்ணமி பூஜை, சத்யநாராயண பூஜை செய்கிறவங்களும் நீங்கள் செய்யுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ரொம்ப முக்கிய நாள். அதனால் விஷ்ணுபதி புண்ணிய காலம், கிருத்திகை நட்சத்திர விரதம், துலாஸ்தானம் முடிவு, கடைமுகம், சூன்யத்தினி நாளைக்கு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நீங்கள் முக்கியமாக இது பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல், நல்ல தகவலை நான் கொடுக்குறேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதுனால துர்க்கை அம்மனுக்கு துர்க்கை அந்த ராகுகாலத்தோட துர்க்கை விளக்கு போடுறவங்களும் நம்ம போகணும். துர்கா காயத்ரி, ஸ்ரீ துர்கா, ஓம் காத்யானாய வித்மகே கன்னியாகுமரி தீமகி தன்னோ துர்க்கி பிரஜோதயாத். அதே மாதிரி லக்ஷ்மியினோட இதுவும் பார்க்கலாம். ஓம் மகாலட்சுமி ச வித்மகே விஷ்ணு பத்னின் ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நம்ம எப்பொழுதும் தெய்வ சிந்தனையில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்க. ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், மழையாக தான் இருக்குது, மோடம் போட்டுட்டு தான் இருக்குது. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.